கதிர் மேலே ராஜி வச்சிருக்க காதல் தான் அவங்க அம்மா அப்பா வந்து கூப்பிட்டுமே நம்ம ராஜி போகாததுக்கு ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ராஜி ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில தான் இருந்தாங்க. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கே தெரியலை. ஏன்னா அவங்க அப்பா அம்மா எப்போ மனசு மாறுவாங்க, நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி ரொம்பவே எதிர்பார்த்தது தான். அவங்க வந்து பேசியுமே அவங்க இப்போ ராஜியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் ராஜினால் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஒரு முடிவெடுக்க முடியாமல் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தோணாலுமே இன்னொரு பக்கம் பாண்டியனோட மொத்த குடும்பத்தையும் விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு ராஜிக்கு துளியளவு கூட மனசே இல்லை. அதை விட முக்கியமாக நம்ம கதிரை விட்டு நம்ம ராஜிக்கு பிரியறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஜெயிலிருந்து வீட்டுக்கு வந்த குமார்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ராஜியோட கல்யாணம் எப்படி நடந்தது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ராஜியோட அப்பா இருந்துக்கிட்டு நான் ராஜியை வந்து அழைச்சிட்டு வந்துடுறேன் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. கூடவே சக்திவேலையுமே வந்து கூப்பிட்றாரு. ஆனால் சக்திவேல் இருந்துக்கிட்டு இல்லை, நான் வந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நான் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன், நீங்களே போயிட்டு வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. எங்கள் ராஜியோட அம்மா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ராஜியை இங்கே பாண்டியன் வீட்டு வாசலுக்கு வெளியே நின்று கூப்பிட்டு இருக்கிறாங்க. உடனே சந்தோஷத்தோடு நம்ம ராஜி துள்ளி குதிச்சுட்டு வராங்க. வாங்கப்பா, கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை ஏற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் இது நடக்கும்னு சொல்லிட்டு என்னால் நம்பவே முடியலை, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா. வாசல் வரைக்கும் வந்துட்டு எதுக்காக நீங்கள் வெளியவே நின்றுட்டு இருக்கிறீங்க, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம், வீட்டுக்குள்ளே போயிட்டு பேசலாம் மற்ற எல்லாத்தையுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பேசுகிறதுக்காக வரல ராஜி, உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் பாண்டியனோட மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு அதெல்லாம் வரமாட்டா ராஜி, இங்கே தான் இருப்பா, எங்கள் வீட்டில் தான் இருப்பா, தயவு செஞ்சு ராஜி எங்ககிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வடிவு இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், எங்கள் பொண்ணை நாங்கள் அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி உங்கள் பொண்ணை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்க, அதே மாதிரி தான் நாங்கள் எதனாலும் தடுத்தோமா, பேசாமல் இருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே இங்கே பாண்டியன் வந்து மறுபேச்சு எதுவுமே பேசாமல் அவர் வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. இன்னொரு பக்கம் மயில் இருந்துக்கிட்டு இதை பற்றி நேற்று தான் வந்து பேசணும், அதுக்குள்ளேயும் இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து ஷாக்கில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ராஜி ரொம்பவே யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. என்ன ராஜி, எதுக்காக யோசிக்கிற? இதில் யோசிக்கிறதுக்கெலாம் எதுவுமே கிடையாது. அரசி எப்படி தெளிவாக ஒரு முடிவெடுத்து வந்தா அதே மாதிரி நீயும் வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ தான் உன் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சே. ஏதோ அப்போ நீ தெரியாமல் லவ் பண்ணி அந்த மாதிரி பண்ணிட்ட, யோசித்து பார்த்தோம், உன் மேலே எந்த தப்புமே இல்லை, நாங்கள் தான் உன்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே ராஜியோட அப்பாவுமே ராஜியை வந்து வாமா போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. நம்ம கதிர் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் நிற்கிறாரு. இங்கே ராஜி கதிர்கிட்ட கதிர்கிட்ட முடிவை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கதிர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்திருக்கிறாங்க, என்னை வீட்டுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் வந்திருக்கிறா, யார் உன்னை வீட்டுக்கு கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இங்கே நம்ம கதிர் கேட்க, ஏன் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, உங்கள் காதில் எதுவுமே விழுகலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள், அவங்க கூப்பிட்றாங்க அம்மா அப்பா, நான் போகவா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல் கேட்கவும் இங்கே நம்ம கதிர் இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க. எதுக்காக யோசிக்கிறீங்க, டக்குன்னு சொல்லுங்கள், எதுக்காக என்கிட்ட வந்து கேட்குறா, ஓ அம்மா அப்பா உன்னை வந்து கூப்பிட்டா நீ தான் முடிவெடுக்கணும், உன்னோட இஷ்டம் தான், நீ போகிறதுனா தாராளமாக போ, என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்கு தோணாலுமே அதை ராஜிக்கிட்ட கொஞ்சம் கூட அவர் காட்டிக்கல. உன்னோட விருப்பம், நீ என்ன முடிவெடுத்தாலும் ஓகே தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உங்களுக்கே தெரியும் என் அம்மா அப்பா என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் அது நடந்துருச்சு. ஆனாலுமே இந்த விஷயத்தில் என்னால் முடிவெடுக்க முடியலை, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், எப்படி சொல்கிறது, அப்புறம் என்னோட முடிவு இதுதான், உன்னோட விருப்பம் எதுனாலும் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ஓகே தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜியோட அம்மா அப்பா ஒரு பக்கம் வந்து ராஜியை வந்து அழ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ராஜி வந்து வேகமாக வந்து வெளியே போகிறாங்க. சரி என்ன எல்லாமும் பேசிட்டியா, வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீனானால் கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை ராஜியை பிரித்து கூப்பிட்டு போகிறத. உடனே தட்டி விடுறாங்க. ராஜி எங்கேயும் வரமாட்டா, விடுங்க அவளை அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு, இவ்வளோ தூரம் நீங்கள் கூப்பிட்டுமே ராஜி வந்து அமைதியாக இருக்கானா என்ன அர்த்தம், அவங்கள அவளுக்கு உங்கள் கூட வர விருப்பம் இல்லை, அவள் எங்கள் வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வடிவு இருந்துக்கிட்டு, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, எங்கள் பொண்ணு விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, நாங்கள் அவங்க அவகிட்ட வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. வா ராஜி போகலாம், இவ்வளோ தூரம் அப்பா அம்மா ரெண்டு பேருமே உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறோம், வீட்டுக்கு கூப்பிட்றோம், நீ எதுக்காக வந்து இப்படி தயங்கி நின்றுட்டு இருக்கிற, இல்லை உன்னை மிரட்டி வச்சுருக்குறாங்களா, இல்லை உனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து யோசிக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அரசி வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வாழ்க்கையோட ராஜி வாழ்க்கையை வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. உடனே இந்த இடத்துல ராஜி இருந்துக்கிட்டு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நான் வரலை வீட்டுக்கு, என்னால் வர முடியாது, நான் இங்கே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறேன், இங்கே எல்லாருமே என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க, நான் வந்து என்னோடய வாழ்க்கையை மனதார ஏற்றுக்கிட்டேன், ஃபஸ்ட்டு வேறு வழி இல்லாமல் தான் இந்த வீட்டில் இருந்தேன், ஆனால் இப்போ இல்லை, இப்போ நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், இந்த வீட்டை விட்டு என்னால் பிரிஞ்சு வரவே முடியாது, கதிர் என் கழுத்தில் கட்டின தாலியை வந்து நான் மனதார ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி மனசில் இருக்க எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அரசி மயில்கிட்ட நான் தான் சொன்னேன்ல அண்ணி போக மாட்டாங்க, ஏன்னா அண்ணி அண்ணா அந்தளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசம் வச்சுருக்கிறாங்க, எப்படி அவங்க போய் பிரிய பிரிவாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வடிவும் முத்துவேலும் செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க ராஜி மேலே. கோ கோமதி இருந்துக்கிட்டு அதான் ராஜியை முடிவை சொல்லிட்டால, தயவு செஞ்சு இதுக்கப்புறமும் நீங்கள் ராஜியை வந்து கட்டாயப்படுத்தாதீங்க, ராஜியை பற்றி நீங்கள் எதுவுமே வந்து கவலைப்படாதீங்க, ராஜி நாங்கள் ரொம்பவே நல்லா பார்த்துக்குவோம், அவள் எங்களுக்கு மருமக மட்டும் கிடையாது, அவள் எங்களுக்கு மக தான், அரசி எப்படியோ அப்படி தான் ராஜி எங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. வந்ததே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கடுப்பாய் கிளம்பிறாரு. வடிவு இருந்துக்கிட்டு ராஜியை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன என்னடி ஏன்டி இப்படிலாம் பண்ண, அப்பாவே அப்பாவை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மனசு மாற்றி நான் உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன், நீ இப்படி பேசி அவரை கஷ்டப்படுத்திட்டியேடி, இனிமேல் அவர் மனசு மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அம்மா புரிஞ்சுக்கோம்மா, இதுதாம்மா என்னோடய குடும்பம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சரியா, சும்மா இஷ்டத்துக்கு என் மனசெல்லாம் மாற்றிட்டு இருக்க முடியாது, அரசி வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் ஒன்றே கிடையாது, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ, அவள் லைஃப்பில் நடந்த வேற என் வாழ்க்கையில் நடந்தது வேற அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. என்னமோ பண்ணு, இதுக்கப்புறம் வந்து உன் விஷயத்தில் நாங்கள் யாருமே தலையிட மாட்டோம், இனிமேல் வந்து எங்களை மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வடிவுமே ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர் வந்து ராஜி இப்படி ஒரு முடிவெடுத்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ரூம்குள்ளே துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராஜியை மீனா அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ராஜி உங்கள் அம்மா அப்பா வந்து கூப்பிடவுமே நீ போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டேன்டி, எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படிக்கா உங்களெல்லாம் விட்டு நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி இருந்துக்கிட்டு சொல்ல, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோமதியுமே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. கோமதி ராஜி கிட்ட, ராஜி இப்படி ஒரு முடிவெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட எதிர்பார்க்கல. அரசியுமே இருந்துக்கிட்டு அவங்க பங்குக்கு அவங்களுமே பேசுகிறாங்க. அண்ணி இவங்க எல்லாருமே எதிர்பார்க்கல, ஆனால் நான் எதிர்பார்த்த விஷயம் தான், எப்படி நீங்கள் எங்கள் அண்ணனை விட்டுட்டு போவீங்க, எனக்கு முன்னவே தெரியும், நான் மயில அண்ணிக்கிட்ட கூட சொல்லிகிட்டு இருந்தேன் கண்டிப்பாக ராஜி அண்ணி போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நடந்துருச்சு அண்ணி, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே ராஜியுமே வந்து சிரிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு என்ன வெளியே நின்றே எதுக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிற, மறுபடியும் வந்து அந்த வீட்டுக்காரங்க இதனால் வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்க, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாத்தையும் அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே பாண்டியன் கிட்ட இந்த மாதிரி ராஜி அவங்க அப்பா அம்மா வந்து கூப்பிட்டுமே அவள் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறா, நம்ம வீட்டில் தான் இனி ராஜி வந்து எப்போதுமே இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. உண்மையாகவே நீ எடுத்த முடிவு நல்ல முடிவு தாம்மா, ஆனால் நீ உன்னோட விருப்பத்தோட தானே எடுத்த, மற்றபடி எதுவுமே கிடையாதுல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு என்னோட முழு மனசோட தான் இந்த முடிவு எடுத்தேன் மாமா, உங்கள் எல்லாரையுமே விட்டு என்னால் பிரிஞ்சு போக முடியவே முடியாது எப்போதுமே, ஆனால் என் அம்மா அப்பா எனக்கு ரொம்பவே பிடிக்கும் தான், கண்டிப்பாக அவங்க உங்களோட ஒரு நாள் என்னை முழுசாக ஏற்றுக்குவாங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட கோமதி ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட் இவங்க எல்லார்ட்டையுமே பேசிட்டு இங்கே ரூம்குள்ளே கதிர் கதிரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கதிர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ராஜி இருந்துக்கிட்டு என்னை இந்த வீட்டிலேருந்து துரத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டியா? அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை விட்டு உன் வாழ்க்கையை விட்டு நான் போயிட மாட்டேன், உன்னை ஒரு வழி பண்ணாமல் நான் வந்து உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி மனசுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம கதிரை போட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கதிருக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என் மேலே ரொம்பட்டு பாசம் வச்சுருக்கிற, என் மேலே இருக்கிற பாசத்தினால தானே ராஜி உனக்கு இந்த குடும்பத்தை விட்டு போக மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிர் வந்து மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்கிறாரு. எதுவுமே தெரியாத மாதிரி இங்கே கதிர் ராஜிக்கிட்ட நடிக்கிறாரு. நல்லாவே ராஜியை வெறுப்பேற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கிளம்பிட்டியா, உன் பேக்கெல்லாம் எடுத்து தரவா, ஹெல்ப் பண்ணவா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. எங்கே கிளம்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ தான் சொன்னையே ஏதோ யாரோ கூப்பிட வந்தாங்க, உங்கள் அம்மா அப்பா கூப்பிட வந்தாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, போக தானே போகிற, அப்புறம் என்ன நீ கஷ்டப்படுவ, எல்லா திங்ஸும் உன்னோட திங்ஸு நிறையா இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, நான் வேணால் ஹெல்ப் பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு சும்மா தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, அவங்க கூப்பிட்டாங்க தான் நான் வரலேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, ஏன் வரலேன்னு சொல்லிட்ட, அவன் அம்மா அப்பா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிற, இந்த ஒரு தருணத்துக்காக தானே நீ எதிர்பார்த்த, எப்படா இந்த விஷயம் நடக்கும், எப்படா உன்னை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்த ராஜி, நீ என்ன லூஸா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் இருந்துட்டு கேஷுவலாக இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்போது நான் போகணும், ஆ அப்படி தானே, நான் போனால் உனக்கு ரொம்பவே சந்தோஷமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, நீ போனால் எனக்கு சந்தோஷம் தானே, நீ போயிட்டு அங்கே உங்கள் அம்மா அப்பாவோட சந்தோஷமாக இருந்தால் எனக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி எதுவும் சொல்லி என்னை சமாளிக்க வேணாம், அப்படி எதுவும் சொல்லி என்னை சமாளிக்க வேணாம், இப்போ என்ன நான் இருக்கிறது உனக்கு பிடிக்கல அதுதானே, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியும் கொஞ்சம் கடுப்பேற்றி பார்க்குறாங்க கதிரை. உடனே அவங்க பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ராஜி இருந்துக்கிட்டு இவ என்ன உண்மையாகவே போயிடுவா போலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எங்கே ராஜி எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ தான் நான் போகணும்னு ஆசைப்படுறீல்ல, அப்புறம் எதுக்கு என்னை தடுக்கிற, எனக்குமே கஷ்டமாக தான் இருந்தது, அவங்க கூப்பிட்டுமே அவங்க கூட போகலை அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நீயே இப்படி சொல்லிட்ட, இனி எதுக்கு நான் இங்கே இருந்துக்கிட்டு, போயிட்டு வரேன் சரியா, நம்ம உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து கிளம்புறாங்க. நீ எங்கேயும் போவேணாம், யார் சொன்னா நீ இங்கே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, அப்போவே நான் சொல்லியிருந்திருப்பேன் நீ போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உன்னோட முடிவு என்னன்னு தெரியாமல் நான் எப்படி உன்னை கட்டாயப்படுத்தி இங்கே இருக்க சொல்கிறது ராஜி, அதனால தான் உன்னோட முடிவு அப்படின்னு வந்து சொல்லிட்டேன், மற்றபடி எதுவும் இல்லை, எனக்கு ஆனால் கஷ்டமாக இருந்தது, ஒரு வேளை நீ வீட்டை விட்டு போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா, அப்புறம் நீ உன் அம்மா அப்பா கிட்ட பேசின விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, அப்போ தான் என்ன என்னோட உயிரே போன உயிர் மறுபடியும் திரும்ப வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராஜி அப்படியே ஸ்டன்னாகி நின்றாங்க. பேக்கை டொப்புன்னு கீழே போட்டுறாங்க. உண்மையாவா கதிர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உண்மையா ராஜி, சத்தியமாக சொல்கிறேன், நீ என்னை விட்டு போகாத, நான் அவங்கூட சண்டை போடுவேன் தான், ஆனால் உன்னை விட்டு என்னால் சத்தியமாக இருக்கவே முடியாது. முன்னே இருந்த நமக்குள்ள ஒரு பாண்டிங்க்கும் இப்போ உள்ள இருக்கிறதுக்கும் பாண்டிங்க்கும் ரொம்பவே வித்தியாசம்தான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு, என்னாலையும் உன்னை விட்டு இருக்கவே முடியாது கதிர், ஆனால் அது அது ஏன் தான் தெரியலை இப்போ வரைக்குமே. எனக்குமே அவங்க கூப்பிட்டப்போ போகணுன்னு மனசுக்கு கொஞ்சம் தோணினாலுமே அதில் அதிகமான நினப்பு உன்னை பற்றி தான், உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக மனசு வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் ராஜி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. இதை பார்க்குறதுக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இதை நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். ஏன்னா கதிருக்குமே ராஜியை ரொம்பவே பிடிக்கும். கதிர் ராஜிக்கிட்ட அதை எப்போதுமே வெளிப்படுத்தினதில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வந்து நம்ம கதிர் வந்து எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. ராஜியும் அதை கேட்டு வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு கொஞ்சம் ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யுது. அவங்க அம்மா அப்பா இதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து பேசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. என்னதான் இருந்தாலும் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும் ராஜி, நீ ஃபீல் பண்ணாத, உன் அம்மா அப்பா விட நாங்கள் எல்லோரும் உன்னை நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை நீ சொல்லி தான் தெரியணுமா கதிர், எனக்கு எல்லாமும் தெரியும் சரியா, எனக்கு என்ன குறை இங்கே, அவங்கள விட பல மடங்கு நீங்கள் எல்லாருமே என்ன நல்லாவே பார்த்துக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு நம்ம ராஜியை வந்து கூப்பிட்றாங்க. சரி நான் போகிறேன், அத்தை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கதிருக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ராஜி நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறா, நம்ம நினச்ச மாதிரி ஒரு பொண்ணுனா ராஜி மட்டும்தான், ராஜியை எப்போதுமே நம்ம மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி இருந்துக்கிட்டு ராஜி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ராஜி கவலையாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லையே நல்லா தான் இருக்கிறேன், சும்மா பொய் சொல்லாத, என்னதான் இருந்தாலும் உனக்கு கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, ராஜி அவளுக்கு எதுக்கு கஷ்டமாக இருக்குது, அவள் இங்கேருந்து போயிருந்தால் மட்டும்தான் அவளுக்கு கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அவள் உயிரே இங்கே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் என்னடி அவள் உயிர் இங்கே இருக்குதா, யாருக்கிட்ட இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துக்கிட்டு கேட்க உடனே அரசி இருந்துக்கிட்டு கலாய்க்கிறாங்க. அம்மா உனக்கு இது தெரியாதா, அண்ணி உயிர் அண்ணா கிட்ட தான் இருக்குது, இந்த விஷயமே உங்களுக்கு தெரியாதா, எங்களுக்கெல்லாம் எப்போவோ தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடப்பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. ஏய் அரசி உனக்கு என்னை கிண்டல் பண்ணுறதே வேலையாக போச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணி உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் எங்கள் எங்கள் எல்லாருக்காகவும் இந்த வீட்டை விட்டு போகலையா, இல்லை எங்கள் அண்ணனுக்காக இந்த வீட்டுக்கு வீட்டை விட்டு போகலையா அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. உடனே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு வெக்கப்படுறாங்க. என்ன வெக்கம் ராஜி, உண்மையை சொல்லு அப்படின்னு வந்து மீனா கேட்க, அப்படிலாம் இல்லை, எல்லாருக்காகவும் தான் நான் வந்து போகலை, எல்லோரும் தானே எனக்கு முக்கியம், எல்லாரும் முக்கியம்தான், எல்லாரையும் விடையும் முக்கியமானவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அதான் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா ராஜி செம்மையாக கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு ஆ போங்க உங்களுக்கு இதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அப்படியே வெக்கப்பட்டுட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி ஒடியாடுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் இருந்துக்கிட்டு கேட்க, ஆ எல்லோரும் சேர்ந்து கலாய்க்கிறாங்க என்ன, உனக்காக தான் நான் அந்த வீட்டை விட்டு போகலையா, உன் மேலே அவ்வளோ காதல் வச்சுருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அவங்க சொல்கிறது உண்மை இல்லையா, அப்போ எனக்காக இந்த வீட்டை விட்டு நீ போகலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம கதிர்கிட்டையுமே நம்ம ராஜி அப்படிலாம் இல்லை, எல்லாரையும் விட்டு எனக்கு பிரிஞ்சு போக மனசு வரலை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ராஜிக்கிட்ட கதிர் வந்து சொல்கிறாங்க. கோமதி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ராஜி பண்ண விஷயத்தையாச்சும் மன்னிச்சு எங்கள் அண்ணா வந்து ஏற்றுக்கிட்டாரு, மறுபடியும் அவளை வீட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கு வந்தார். ஆனால் நான் பண்ண விஷயத்த அவர் மன்னிச்சதே கிடையாது, ஒரு நாள் கூட என்னை தேடி வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. சரிங்க சரிங்கத்தை விடுங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக உங்கள் அண்ணன் வந்து உங்கள் குடும்பத்தோடு சேர்த்து மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அண்ணா வந்து மனசு மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராஜி கதிருக்குள்ளேயுமே இப்போது ஒரு நல்ல ஒரு உறவு இருக்குது, அதை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், முன்னே இருந்த கதிர் ராஜிக்கும் இப்போ இருக்கிற கதிர் ராஜிக்கும் ரொம்பவே வித்தியாசம் தான். கூடிய சீக்கிரத்திலேயே அவங்க வந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் நடந்தால் கண்டிப்பாக நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன்டி அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. வெளியே போன கதிருக்கு ராஜி ஞாபகமாகவே இருக்குது. பாவம், நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி கண்டிப்பாக ராஜி மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாள், வெளியே அதை காட்டிக்கலைனாலும் அவளை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி எதனாலும் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜிக்கு பிடிச்சமான சில திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, சாப்பாடெல்லாம். இங்கே யாருக்குமே தெரியாமல் ராஜியை மட்டும் ரூம்குள்ளே வந்து ரூம் ரூம்லேருந்து வெளியே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம கோமதி மீனா வந்து அந்த பக்கம் வராங்க. மீனாவுக்கு இது ரொம்பவே ஷாக்காக இருக்குது, இது என்ன கொடுமை இந்த டைமில் நடக்குது, கதிர் மாறுவார்னு சொல்லிட்டு தெரியும், ஆனால் இவ்வளோ மாறுவார்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஷாக்காகி நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, இதை தானே நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம், எப்படியோ நடந்துருச்சு. இதே மாதிரி இந்த ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷம் சந்தோஷமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு.